அந்த நம்மக்கிட்ட கொடுக்குற பொருளை அது வந்து ஆசிட்டாக பேஸான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துல சொல்ல முடியாது. அதுக்கு சில இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்களேன். முதல்ல இப்போ பார்த்தோம் லிட்மஸ் பேப்பர், அது ஒரு இண்டிகேட்டர் தான். அது ப்ளூவை ரெட்டாக மாற்றினா ஆசிட்டு, ரெட்டை ப்ளூவாக மாற்றினா பேஸ். இப்போ தான் பார்த்தோம். அதான் லிட்மஸ் தாள் டெஸ்ட் அப்படின்வாங்க. இன்னொன்று பினாப்தலின் அப்படின்ற ஒரு இண்டிகேட்டரோட ரியாக்ட் பண்ண என்ன ஆகும்? ஸோ பினாப்தலினோட நீங்கள் எந்த ஒரு அமிலத்தை சேர்த்தாலும் அது கலர் லெஸ்ஸாக மாறிடும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா காரத்தில் பிங்க் நிறமாக இருக்கும். ஸோ இப்படி தனிப்பட்ட முறையில் பார்க்குறதுக்கு பதிலாக இந்த டேபிளை பாருங்கள், நல்லா புரியும். லிட்மஸ் பேப்பரில் எனக்கு ப்ளூ ரெட்டாக மாறும், அதே இது காரத்தில் ரெட்டு ப்ளூவாக மாறும். பினாப்தலின் ஆசிட்டில் கலர்லெஸ்ஸாக இருக்கும், பட் காரத்தில் பிங்க் கலரில் இருக்கும். மெத்தில் ஆரஞ்சு வந்து ஆசிட்டில் பிங்க் கலரில் இருக்கும், காரத்தில் எல்லோ கலரில் இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ இந்த அமிலக்கார நிறங்காட்டி ரொம்ப important. Acid base indicator is very important, note பண்ணி வச்சுங்க. பொறுத்து டேபிள் கேட்கலாம், நேரடி வினாவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன் சார் நம்ம அமிலங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒரே வலிமையில் இருக்குமா? எல்லா ஆசிட்டு ஊற்றுனா முகம் வெந்து போயிருமா? ஏன் சாப்பாட்டில் ஆசிட் இருக்கே, அப்போ உள்ளே சாப்பிட்டோடனே குடல் வெந்து போகாதா அப்படின்னா, எல்லா அமிலங்களுக்கும் ஒரே வலிமை இருக்காது, வேறு வேறு ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ராங்னஸ் நோட் பண்ணுறதுக்கு பிஹெச் ஸ்கேல் அப்படின்ற ஒரு ஸ்கேல் அறிமுகப்படுத்தப்படுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெர்மன் மொழியில், மன்னிக்கும் அது இங்கே கொடுக்கலன்னு நினைக்கிறேன் சார், நான் வேணா சொல்லிடுறேன். இந்த பிஹெச் ஸ்கேலை வந்து அறிமுகப்படுத்தினது எஸ்பிஎல் சாரன்சன். சரி, அவர் கொடுத்தது அந்த பிஹெச் ஸ்கேல். இதில் பி அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மன் மொழியில் அதுக்கு பேர் பொட்டன்ஸ். பொட்டன்ஸ் அப்படின்னு என்னப்பா? மோர் எனர்ஜி, அதிக ஆற்றல்னு அர்த்தம். ரைட்டுங்களா? சரி, இந்த பிஹெச் ஸ்கேலில் என்னென்ன அளவுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 0லேருந்து 14 அளவுகள் இருக்கும். 0லேருந்து 14 அளவுகள். ரைட்டுங்களா? ஓகே, அதை வச்சுக்கிட்டு அது அமிலத்தன்மையா, அசிடிட்டியா, பெசிசிட்டியா அல்லது நியூட்ரல் தன்மை கொண்டதா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? எப்படி சார் அப்படின்னா, அது மொத்தம் 14 அளவு இப்படி இருக்கும். சரிங்களா? 0லேருந்து கரெக்டாக 14 அளவு இருக்கும். இதில் 7க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா அது அமிலம், 7ஓட கூட இருந்துச்சுன்னா அது காரம். அதாவது less than 7 it is a acid, greater than 7 it is a base. Sir, இதில் இப்போ இது எடுத்துக்கோங்க. இதில் எது ஸ்ட்ராங் ஆசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்ட்ராங் ஆசிட், இது வீக் ஆசிட். அப்போ ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர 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 அந்த நம்பர் தான் கம்மியாகுமே தவிர, ஆனால் அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து நம்பர் கம்மி, பிஹெச் நம்பர் கம்மியாக இருந்தாலும் அது ஸ்ட்ராங். ரைட் ஹேண்ட் சைடில் போகிறப்ப பேஸ் இருக்குது. 8 பெருசாக 10 பெருசானா நம்ம நார்மலாக சொல்கிற மாதிரி தான், கணக்கில் சொல்கிற மாதிரி தான், 10 தான் பெருசு. அதாவது காரத்தன்மை நடுப்பகுதியிலிருந்து வலது பக்கம் செல்கையில், அதாவது ரைட் ஹேண்ட் சைடில் போக போக என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக அதோடைய நம்பர் கூடிடும். அதனால் பேஸுடைய தன்மையும் கூடிரும். ரைட்டுங்களா? ஓகே. இப்போ அமிலம் என்ன காரம் என்னன்னு பார்த்தாச்சு. ஏன் சார் இந்த கரெக்டாக 7 இருந்து என்ன சார் பண்ணுறது அப்படின்னா மழை பொழியும். அதாவது மழை பொழியுது இல்லையா தண்ணி, ரெயின் வாட்டர், அதுதான் 7 இருக்கும். அது ரொம்ப பியூராக இருந்தால் தான் 7 இருக்கும். இல்லாட்டி நம்ம டாக்டர் ஊசி பரப்பு பயன்படுத்துகிறாங்க இல்லையா தண்ணி, ஸ்டெரைல் வாட்டர், போனோன்னு ஒரு பாட்டிலை உடச்சி அதுலேருந்து மருந்து எடுத்து ஊசி போடுவாங்க. அந்த பாட்டில் உடைக்கிறாங்க இல்லையா, அதுலேருந்து என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா மருந்து எடுக்க மாட்டாங்க. என்ன எடுப்பாங்க? அதில் இருந்து எடுக்கக்கூடியது சாதாரண தண்ணி தான். ஆனால் அது ஸ்டெரைல் வாட்டர். அது பிஹெச் வேல்யூ கரெக்டாக 7 இருக்கும். ஓகே, சரி. இப்போ லைட்டாக பிஹெச் என்னன்னு பார்த்துருக்கோம். டெப்த்தாக பார்க்குறது 10th பார்த்துக்கலாம். அடுத்த தலைப்பு வந்தாச்சு, உப்புகள். உப்புகள் என்னப்பா? சால்ட். நம்ம அன்றாட வாழ்க்கையில் உப்புகளுடைய பயன்பாடு ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்புகளை பற்றி ஜென்ரலாக மட்டும் லைட்டாக என்னென்னு தெரிஞ்சுக்குவோம். பட் 10th பார்க்குறப்ப கிளியராக பார்த்துக்கலாம். உப்புனா என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். என்ன சார் எதை எடுத்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டோன்றீங்க, உண்மைதான்ப்பா. இங்கே பாருங்கள், அமிலமும் காரம், ஆசிடும் பேஸும் ரியாக்ட் ஆனால் என்ன கிடைக்கும்? சால்ட்டும் வாட்டரும் கிடைக்கும். சரியா? அப்போ உப்பு கிடைச்சிருச்சா? இந்த உப்பு பற்றி தான் படிக்க போகிறோம். பொதுவாக உப்புகள் எதில் உருவாகும்? நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன், நடுநிலையாக்கல் உணவு வினையில் தான் எது உருவாகும்? உப்பு உருவாகும். இப்போ தான் பார்த்தோம். ரைட்டுங்களா? இந்த உப்புகள் எத்தனை வகைகள் இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே 4 விதமான வகைகள் இருக்குது. ஒன்று சாதாரண உப்பு, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற டேபிள் சால்ட், குழம்புக்கு போடுறாங்க இல்லையா, அதோடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதுதான் NaCl. இது எப்படி மைண்டில் வச்சுக்கலாம்? ஒரு பொருள் வெள்ளையாக இருந்தால் அது உப்புன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நாக்கில் நக்கி பார்த்து கண்டுபிடிப்போம். ஸோ நாக்கில் அப்படின்றத இதை தங்கிலீஷாக வச்சுக்கோங்க. என்ஏனா நா, சிஎல்னா இக்கில்னு வச்சுக்கோங்க, நாக்கில். அப்போ நாக்கில் அப்படின்ற அந்த டேர்ம், அந்த வார்த்தையில் என்ன இருக்குது? மூலக்கூறு வாய்ப்பாடு. அதாவது NaCl அப்படின்றது சாதாரண பயன்படுத்தக்கூடிய உப்பு. அதோடைய ஷார்ட்கட் தான் என்னது? நாக்கில். நாக்கில் தொட்டு பார்க்குறதா அதுக்கு பேர் நாக்கில். ரைட்டா? சரி, அடுத்தது அமில உப்புகள். அதனால் கவனிங்க, அமில உப்புகளுக்கு டெஃபினேஷன் கொடுக்குறேன். ஏன்னா இது ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் கேட்பாங்க. ஓர் உலோகமானது அமிலத்தில் உள்ள ஹைட்ரஜன் அணுக்களின் பகுதியளவை வெளியேற்றுவதால், அதாவது தங்களுடைய இருக்கக்கூடிய ஆசிட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரஜன் ஆட்டம்ஸை பார்சியலி என்ன பண்ணிடுது? வெளியேற்றுறது. அப்படி வெளியேற்றுறதுனால என்ன உருவாகுது? அமில உப்பு உருவாகுது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இது வந்து என்னென்னா அமில உப்பு, சோடியம் தயோசல்ஃபேட் NaHSO4. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமில உப்பு. இது அமில உப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்கே பாருங்கள், அதில் ஹெச் இருக்குது. ஹெச் இருந்தால் ஹைட்ரஜன் அயான். ஹைட்ரஜன் அயான் எதோட தொடர்புடையது? அமில உப்புகளோட தொடர்புடையது. சார் அமில உப்பு மாதிரி கார உப்பு இருக்கானா? இருக்குது, கார உப்பும் இருக்குது. பேஸ் சால்ட் அப்படின்வாங்க.
சரிங்களா? இது எப்படின்னா அதே மாதிரி தான், பட் இந்த இடத்துல ஹைட்ரஜன் அயன் பயன்படுத்த மாட்டோம், ஹைட்ராக்சைடு அயன் பயன்படுத்துவோம். அதாவது இரு அமிலத்துவ அல்லது மூன்று அமிலத்துவ காரங்களில் இருக்கக்கூடிய ஹைட்ராக்சைடு அயனிகளை ஒரு அமிலத்தால் பகுதியளவு வெளியேற செய்து பெறப்படுகின்றன. ஸோ கார உப்புகள் என்ன சொல்லியிருக்காங்க? ஏறக்குறைய ஆசிட் சால்ட் பார்த்தோம் இல்லையா, அமில உப்பு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். பட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், கவனிங்க. Base salt. Base salts are formed by the partial replacement of hydroxide ions of a diacetic or triacetic base with an acid radical. சரிங்களா சார்? இது வந்து காரோப்பு. காரோப்பு எப்படி சார் பார்த்து கண்டுபிடிக்கிறது? அதில் ஹைட்ராக்சைல் இருக்கும், அந்த குரூப் வச்சு அது காரோப்புன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது let oxy chloride. இது வந்து எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார உப்பு. நான் அந்த ரவுண்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த let oxide chloride அப்படின்வாங்க. இந்த let oxy chloride என்னென்னு பார்த்தீங்கன்னா கார உப்பு, பேஸ் சால்ட். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது இரட்டை உப்பு, டபுள் சால்ட். டபுள் சால்ட் எப்படி சார் உருவாகும் அப்படின்னா இங்கே பாருங்கள், சமமான மூலக்கூறு எடை விகித அளவுகளில் இரண்டு எளிய உப்புகளின் நிறைவுற்ற கரைசல்களை சேர்த்து படிகமாக்கும் பொழுது கிறிஸ்டலைசேஷன் பண்ணுறப்ப இரட்டை உப்பு உருவாகுது. சரிங்களா? இரட்டை உப்புக்கு இன்னொரு பேர் பொட்டாஸ் படிகாரம். இப்போ நீங்கள் பார்க்குறது பொட்டாஸ் படிகாரம். KAl SaSO4 twice dot 12 H2. இதுதான் இரட்டை உப்புக்கு உதாரணம். இது எதுக்கு உதாரணம்? இரட்டை உப்புக்கு உதாரணம். ரைட்டுங்களா? ஏறக்குறைய நார்மல் உப்பு பார்த்தாச்சு, அமில உப்பு பார்த்தாச்சு, கார உப்பு பார்த்தாச்சு, இரட்டை உப்பு பார்த்தாச்சு. அடுத்து உப்புகளுடைய பண்புகள். எப்படி நம்ம அமிலத்துக்கு காரத்துக்கு பண்புகள் பார்த்தோமோ அதே மாதிரி உப்புகளுக்கு சில பண்புகள் இருக்குது. என்னென்ன பண்புகள் அப்படின்னா, உப்புகள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சாலிடாக தான் இருக்கும். இது அதிக டெம்பரேச்சர் என்னாகும்? மெல்ட் ஆயிரும். இன்னொன்று கொதிக்கும் செஞ்சிடும். அதே மாதிரி எல்லா உப்பு நீரில் கரையுமான மேக்ஸிமம் என்ன ஆயிரும்? வாட்டரில் சொல்லுபுல் ஆயிரும். எது எது கரையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடு, இது எல்லாமே நல்லா தண்ணியில் கரையும். கரையாது சில்வர் குளோரைடு. சில்வர் குளோரைடு பார்த்தீங்கன்னா தண்ணியில் என்ன ஆகாது? கரையாது. இது கொஞ்சம் பார்த்துங்க. எது கரையும் எது கரையாது அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். ரைட்டுங்களா? எத்தனை பாயிண்ட் போய் பார்த்துட்டு இருக்கோம்ப்பா? ரெண்டாவது பாயிண்ட் தானே. So most of the salts are soluble in water. For example chloride salts of potassium and sodium are soluble in water. ஆனால் இதே இது பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் குளோரைடு என்ன ஆகாது? நீரோட ரியாக்ட் பண்ணாது. ரைட்டுங்களா? ஓகேப்பா. ஸோ இதோடைய வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறமற்றதாக இருக்கும், கலர்லெஸ்ஸாக இருக்கும், ஒயிட் வெண்மையானதாக இருக்கும், கனசதுர படிகம் அல்லது படிகத்தூளாக இருக்கலாம், கியூபாக இருக்கலாம் அல்லது படிகத்தூளாக இருக்கலாம். சரிங்க. உப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா நீரை உறிஞ்சும் தன்மை இது கண்டிப்பாக நீரை இருக்கக்கூடிய பண்பு எதுக்கு உண்டு? உப்புகளுக்கு உண்டு. அதை வாங்கிட்டு என்ன ஆயிரும்? உருகிரும். வாங்கிட்டு என்ன பண்ணிடும்? உருகி போயிடும். ரைட்டுங்களா? அதை கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்து வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்புகளுடைய பயன்களில் இப்போ எத்தனை பார்த்துருக்கோம்? 1 2 3 பார்த்துருக்கோமா? ஓகே. அடுத்தது they are odourless. They are odourless. Mostly white cubic crystals or crystalline powder with salty taste. Salt is hygroscopic in nature. உப்புகள் எல்லாம் என்ன பண்ணும்? நீரை உறிஞ்சும். ஆங்கிலத்தில் ஹைக்ராஸ்கோபிக் அப்படின்வாங்க. நீரை உறிஞ்சதுக்கு என்ன பேர்? ஹைக்ராஸ்கோபிக். ரைட்டுங்களா? இதெல்லாம் சால்ட்டுக்கு உதாரணம். அப்புறம் கீழே பாருங்கள், படிகை நீர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. படிகை நீர்னு ஒன்றும் கிடையாது. நார்மலாக பயன்படுத்துகிற சால்ட்டோட வாட்டர் மாலிகுல் ஆடாக இருந்துச்சுன்னா அது படிகை நீர். ஆங்கிலத்தில் ஹைட்ரேட்டட் சால்ட். இங்கே பாருங்கள், இது ஒரு படிகை நீர். காரணம் பிற்பாதியில் பாருங்கள், முதல் முற்பாதி பார்க்காதீங்க, பிற்பாதி பாருங்கள். டாட் அப்படின்ற புள்ளி வச்சு 5 H2ன்னு வச்சுருக்காங்க. இப்போ 5 மூலக்கூறு என்ன இருக்குது? தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? இப்போ பாருங்கள், இந்த மொதல் படத்தை பார்க்க வேண்டாம், அதோட இந்த படம் நல்லாயிருக்கும். காணும். ஸோ அப்போ அதே பார்த்துருவோம். இப்போ இந்த பிக்சலில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் துத்தம். இது என்னது? மயில் துத்தம். இதை எப்பயுமே கொஞ்சம் ஈரமாக இருந்தால் ப்ளூ கலரில் இருக்கும். ஈரமாக இருந்தால் ப்ளூ கலரில் இருக்கும். ஹீட் பண்ணுற என்னவா மாறிடும்? ஒயிட் கலராக மாறிடும். ஹீட் பண்ணுற என்னவா மாறிடும்? ஒயிட் கலராக மாறிடும். ரைட்டுங்களா? ஈரப்பதமாக இருந்தால் ஸ்கை ப்ளூ, ஹீட் பண்ணால் ஒயிட்டாக மாறிடும். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் துத்தம் அப்படின்வாங்க. என்ன துத்தம்? மயில் துத்தம். கீழே டேபிளில் கொடுத்துருப்பாங்க, வாங்க பார்க்கலாம். அடுத்து போட்டித் தேர்வுக்கு நம்ம படிக்கக்கூடியது இதில் மற்றெல்லாம் படிக்க வேண்டாம். ஒரு உப்பை வந்து அடையாளப்படுத்துறது இந்த சோதனைகள்: இயர் சோதனை, உலர் வெப்ப சோதனை, சுடர் சோதனை. சும்மா சைடு கட்டிங் மட்டும் பார்த்துக்கங்க. என்ன சொல்லியிருக்காங்க? Physical examination of the salt, year சோதனை. அடுத்து உலர் வெப்ப சோதனை, ட்ரை ஹீட்டிங் டெஸ்ட். அடுத்து ஃப்ளேம் டெஸ்ட். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் உப்பை எடுத்துக்கிட்டு அது ஆவியானதுக்கு அப்புறமா சில உப்பை எடுத்துக்கிட்டு நல்லா ஹீட் பண்ணி அதில் இருக்க நீர் வந்து நல்லா எவாப்ரேட் ஆகி போனதுக்கு அப்புறமா அந்த கரையாத சால்ட் என்ன ஆகும்? அந்த டியூப்புடைய கடைசியாக கீழே என்ன ஆயிரும்? டெபாசிட் ஆயிரும். இதே இது பார்த்தீங்கன்னா சில உப்புகள், சம் சால்ட் பார்த்தீங்கன்னா react with hydrochloric acid, it gives the chlorides. பாருங்கள், அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதோட கலந்த கலவை பிளாட்டினம் கம்பியின் உதவியோடு சுடரில் காட்டப்படுகிறது. ஸோ சுடரில் காட்ட என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு வித்தியாசமான கலர் தெரியும். இங்கே கீழே அந்த டேபிளை பாருங்களேன், நீங்கள் பார்க்குற சுடர் அந்த என்ன சொல்லுவாங்க? ஸோ சுடருக்கு ஆங்கிலத்தில் flame, colour of the flame.
இது சுடர் வந்து செங்கல் சோப்பு நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது இருக்கக்கூடிய அந்த சால்ட்டு பார்த்தீங்கன்னா கால்சியமாக இருக்கலாம். பொன்னிற மஞ்சள் கோல்டன் எல்லோவாக இருந்துச்சுன்னா சோடியமாக இருக்கலாம். பிங்க் கலராக இருந்தால் பொட்டாசியம் இருக்கலாம். பச்சை கலராக இருந்தால் இஜிரன் துத்தநாகமாக இருக்கலாம். இப்போ இடது பக்கம் கொடுத்துருக்கிறது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா brick red, golden yellow, pink violet, green flushes, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா சுடருடைய நிறம். நீங்கள் நெருப்பில் காமிச்ச உடனே அதில் தெரிகிற நிறம். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இதை கொஞ்சம் பார்த்துங்க. சரி, கடைசி பாயிண்ட்டை பாருங்கள். ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை கார்பன் உப்புகளுடன் சேர்க்கும் பொழுது என்ன ஆகும்? என்ன ஆகும்னா நல்லா நுரைச்சு பொங்கி கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற கேஸ் ரிலீஸ் ஆகும். வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்க சுண்ணாம்புக்கள் வாங்கிட்டு வந்து போட்ட மாதிரி தான். சரியா? சரி, இப்போ உப்புகளுடைய பயன்கள் பார்க்க போகிறோம். எல்லாரும் பார்த்து ஓகே. இப்போ உப்புகளுடைய பயன்கள் யூசஸ் என்ன அப்படின்னா நிறைய கொடுத்துருக்காங்க. இதை விட 7th 8th நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே கூட கம்மி தான், இருந்தாலும் பார்க்க வேண்டிய நம்ம கடமை. சாதாரண உப்பு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாக்கில் நக்கி பார்க்குறது. ஸோ NaCl, sodium chloride அப்படின்னா NaCl. நம்ம அன்றாடம் உணவுலையும் உணவை பாதுகாப்பதிலும் பயன்படுது. இது அவங்களே சொல்லியிருக்காங்க. It is used in our daily life food and used as a preservative. Okay, அடுத்து இது பாருங்கள், சலவை சோடா தமிழ் சொல், சோடியம் கார்பனேட் அதுக்குரிய ஆங்கில சொல், இது அதுக்குரிய ஃபார்முலா. இப்போ சலவை சோடா எதுக்கு பயன்படுதுன்னு பாருங்கள். கடின நீரை மென்னீராக்க பயன்படுது. இதில் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்ப வாய்ப்பு இருக்குது. கடின நீரை மென்னீராக்க வாய்ப்பு இருக்குது. மாத்திரம் இந்த ப்ளீச்சிங் போட்டு இருக்குல்லப்பா, அதெல்லாம் போட்டு விட்றாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்துங்க, புரியும். சரி, அடுத்து இப்போ என்ன சொல்லியிருக்கேன், வாஷிங் சோடா சோடியம் கார்பனேட் அப்படின்வாங்க. வாஷிங் சோடானாலும் சலவை சோடானாலும் ஒன்று தான். It is used in softening hard water, அதாவது கடின நீரை மென்னீராக்க பயன்படும். இன்னொன்று, it is used in glass, soap and paper industries. இந்த உப்புகள் எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன மூணு இடத்துல பயன்படுது. பெரிய இடம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கிளாஸு, இன்னொன்று சோப்பு, இன்னொன்று பேப்பர். இந்த மூணு தயாரிக்கிறதுக்கு எது தேவை? சோடியம் கார்பனேட் Na2CO3 தேவை. இந்த மூணா பாயிண்ட் எங்கே இருக்கு பாருங்க, இங்கே இந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட். அடுத்தது சமையல் சோடா. இதுக்குரிய ஃபார்முலா பாருங்கள். அந்த நடுவில் ஒரு ஹெச் இருக்கும். அந்த ஹெச்சை பார்க்குறப்ப கேரி பேக்குடைய கையை நம்முடைய கழுத்து பகுதி மாதிரியே இருக்குமா? ஸோ அதை மை வச்சுக்கோங்க. அதை மனதில் வச்சுக்கிட்டு சமையல் சோடா அப்படின்னா சோடியம் பை கார்பனேட். ஸோ நம்முடைய பேக்கிங் சோடா எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படும். It is used in making of baking powder.
அப்புறம் வேறு எதுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சமையல் சோடா பார்த்துட்டு இருக்குமா, சமையல் சோடா ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படும். இன்னொன்று டார்டாரிக் அமிலம் தயாரிக்க பயன்படும். உங்களுக்கே தெரியும், சமையல் சோடாவும், அதாவது இந்த சமையல் சோடாவும் டார்டாரிக் ஆசிடும் சேர்ந்த அந்த கலவைக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடா. ரொட்டி சோடா எவ்வாறு தயாரிக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. அதனால் இது கொஞ்சம் பார்த்துங்க. It is used in making of baking powder which is a mixture of baking soda and tartaric acid. Okay, இது இந்த சமையல் சோடா என்ன பண்ணும், கேக்கையும் ரொட்டிகளையும் ரொம்ப மென்மையாக்கிடும். 2 நாளாக இருந்தாலும் போட்டு 2 நாள் ஆச்சு அப்படின்னாலும் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. சமையல் சோடா பைகார்பனேட். ஸோ இதில் வந்து நிறைய கொஸ்டின் இருக்குது, அதனால் இதுதான் கேட்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, கேக் மட்டும் ரொட்டிகளை மென்மையாக மாற்றும். எது? இந்த பேக்கிங் சோடா. வீட்டில் நம்ம பிடிக்கலன்னா அம்மாவே சொல்லுவாங்க, லைட்டாக சமையல் சோடா போடுறா நல்லா பொங்கி வரணும் அப்படின்னுவாங்க. கரெக்டுங்களா? ஓகே, வேறு என்னென்னு பாருங்கள். இது அமில நீக்கில் உள்ள பகுதி பொருள். இது காரம் சம்மந்தப்பட்ட பொருளுக்கு அப்புறமா வந்ததுனால இதில் இருக்க பேஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, அதிகப்படியான அமில நீக்கில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பொருள் இந்த கரைசல் காரத்தன்மை பெற்றிருப்பதால் வயிற்றில் உள்ள அதிகப்படியான அமிலத்தை நடுநிலையாக்கும். ஸோ வயிற்றுக்குள்ள இருக்க ஆசிட் என்ன பண்ணிடும்? நியூட்ரலைஸ் பண்ணிடும். இதுதான் fourth point. It neutralises excess acid in the stomach and provides relief. அடுத்தது சலவைத்தூள். சலவைத்தூள் அப்படின்றது என்னென்னு பாருங்கள், கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. படிச்சுங்க, கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. இந்த சலவைத்தூள் எதுக்கு பயன்படும்? சலவைத்தூளுடைய முதல் கெமிக்கல் ஃபார்முலா பார்த்து வச்சுங்க, CaOCl2 அப்படின்வாங்க, கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. இது என்ன பயன்படும்னா கிருமி நாசினியாக பயன்படும். என்ன பயன்படும்? கிருமி நாசினி ஒன்று. வேறு என்னவா பயன்படும்? முதது it is used as disinfectant. இன்னொன்று பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. பருத்தி துணிகளையும் லினன் துணிகளையும் நல்லா வெளுத்து அந்த வெண்மை வருவதற்கு இது பயன்படும். அடுத்தது பாரிஸ் சாந்து. என்ன பார்க்க போகிறோம்? பாரிஸ் சாந்து. இதை பார்த்துட்டோம்லப்பா, ப்ளீச்சிங் பவுடர் பார்த்தாச்சு. ப்ளீச்சிங் பவுடர் தான் சலவைத்தூள். It is used as disinfectant. இன்னொன்று it is used in textile industry for bleaching cotton and linen. Linen மட்டும் ஸ்பெல்லிங் பார்த்துங்க, லினன். இப்போ அடுத்து பார்க்குறது பாரிஸ் சாந்து. ஸோ மாவு கட்டு போடுவாங்க இல்லையா, அதுதான். அதில் மாவு கட்டு உங்களுக்கே தெரியும், மாவு கட்டு நல்லா கூர்ந்து கவனிச்சிக்கணும்னா அதில் ஈரம்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது பாருங்கள், அதனால் H2O முழுசாக வராமல் ஆஃப் H2O வந்துருக்கு, நீர் கம்மியாக இருக்குது. ஸோ பாரிஸ் சாந்து, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்வாங்க. என்ன சொல்லுவாங்க? பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் ஆங்கிலத்தில்.
இதற்கான அறிவியல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா IUPAC name calcium sulphate. அரைக்கு என்ன பேர்னா ஹெமி அப்படின்வாங்க, ஹெமி ஹைட்ரேட். இது எதுக்கு பயன்படும்? முறிந்த எலும்புகள் ஒட்ட வைக்க பயன்படும். இந்த கட்டெல்லாம் போடுவாங்களப்பா அடிபட்டா, அதுக்கு பயன்படும். இன்னொன்று சிலைகளுக்கான வார்ப்புகளை செய்ய பயன்படும். It is used for plastering bones. இன்னொன்று it is used for making casts for statues. So சிலைகளை தயாரிக்கவும் இது பயன்படும். ரைட்டுங்களா? அவ்வளோதான்ப்பா. ஏறக்குறைய இதில் இன்றைக்கி காரம் உப்புகளை பற்றி கிளியராக பார்த்துருக்கோம். அவ்வளோதான். மீதி இருக்கிறது நம்ம 10th video தான் இருக்குது. அதை என்ன பண்ணலாம், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you to all. நல்லபடியாக படிக்கப்பா. வாழ்த்துக்கள்.